மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவர்களாலும் சோழி பிரசனத்தை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். காரணம் என்னன்னா, இந்த ஜோதிடம் மனிதன் தன் வாழ்வில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளுக்கெல்லாம் எல்லோரும் ஒரு மாதிரி இருந்துறதில்லை. காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பதை போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு நிலையை அவன் கடந்து வருகின்றான். அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாம் இருந்தும் கூட சில நேரத்தில் அவன் தடுமாறித்தான் போய் விடுகின்றான், கலங்கித்தான் போய் விடுகின்றான், கண்ணீர் சிந்திதான் விடுகின்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நவ கிரகங்களுடைய நிலையை அவன் உணர்கிறான். தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நவகிரகம் என்கின்ற ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாமல் நம்மை இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. நவகோள்களையும் இந்த பிரபஞ்சத்தை நம்மை அதனுடைய வலையில வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில பலம் வாய்ந்த கிரகங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே பலம் வாய்ந்தது. ஒன்றுக்கு ஒன்று நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனை சரியாக அளந்து கொடுக்குங்க. அதுல நீதிமான், மந்தன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய கர்மாவினுடைய கர்த்தா, ஆயுள்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான் சூரியனுடைய குழந்தையாகிய சனீஸ்வர பகவான் இறைவன். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு இருப்பாங்க. இறைவனாக இருந்தாலும் கூட, நவ கிரகங்களாக இருந்தாலும் கூட அவற்றுக்கும் குரு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது அனுமன் நமக்கெல்லாம் தெரியும், பலம் வாய்ந்தவன், ஸ்ரீராமனை இதயத்தில் இருத்தியவன், அந்த ராமாயணத்தையே நகர்த்தி சென்று அதை சுந்தரகாண்டமாக்கியவன். அவருடைய குரு யார் என்று அவர் தேடிய பொழுது பார்த்தால் சூரியனையே குருவாக அவர் பெற்றார். அந்த மாதிரி சனி பகவானுடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான் சனி பகவானுடைய குரு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்ம பார்த்தோம்னா இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இத்தனை பயிற்சிகளை நம்ம உன்னிப்பாக கவனிச்சு வர ஒவ்வொரு காலகட்டம். இதெல்லாம் நீண்ட கால பயிற்சி பார்த்தாலும் கூட சனி பகவானை பொறுத்தவரை இரண்டரை ஆண்டு காலம் தன்னுடைய வலையில நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ற விளைவை தந்து கொண்டிருக்கின்றார். ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் தேவர்களாக இருந்து பலனை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பகல் ஒரு மணிக்கு பன்னெண்டு ஐம்பத்தொன்னுக்கு அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிக்கே சனி பகவான் பெயர்ச்சி ஆகிவிட்டார். எது வரைக்கும் அவர் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இந்த ராசிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மேஷம் அவருடைய மூன்றாம் பார்வை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக, துலாமை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக, மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனியாக, கும்பத்தை பொறுத்தவரை ஜென்ம சனியாக, மீனத்தை பொறுத்தவரை ஏழரை சனியாக, மொத்த இந்த பன்னெண்டு ராசியில எட்டு ராசிகள் தன் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை அனுபவிக்கின்றார்கள். அது எப்படி தெரியுங்களா? வாழ்க்கை, குடும்பம், தொழில், இந்த மூன்றுமே தான். ஒரு மனிதன் தன்னுடைய செய்த இப்ப செய்தது மட்டுமல்ல, எப்பவோ செய்த தவறுக்குரிய தண்டையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அனுபவிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு காலத்துல தான் சனி பகவானுடைய ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய ஜெயந்தியை பார்த்தீங்கன்னா இப்போ திருக்கணிதத்துக்கும் வாக்கிய பஞ்சாயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? காலங்கள் சற்று இடைவெளி இருந்தாலும் விளைவு ஒண்ணுதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது வடபுலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வழிபாடு, தென்புலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வழிபாடு, இறை வழிபாடு விதவி அவர்களும் அந்தந்த முறையில் அவர்கள் இறைவனை அடைவதற்கான முயற்சியில பண்றாங்க. அந்த வகையில பார்க்கும் சனி பகவானுடைய ஜெயந்தின்னு எடுத்தீங்கன்னா கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தாறு துவங்கி ஜூன் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி வரை அமாவாசை. அந்த ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமையே சனி ஜெயந்தி அவர்கள் கொண்டாடி விட்டார்கள். ஆனால் தென்புலமாகிய இந்த தமிழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஜெயந்தி பிரசன்ன ஜோதிட பிரகாரம் பார்த்தீங்கன்னா சாந்தர மாதம்னு சொல்லுவாங்க. சாந்தர மாதம் சிராவண பகுல நவமி திதி ஆவணி மாதம் பதினோராம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமி திதி அன்னைக்கு தான் சனி பகவானுடைய ஜெயந்தி. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு சோழி பிரசன்ன ஒரு நினைவுங்க ஐயா. உங்கள் நலன்தான் என், ஏதாவது தெய்வ நம்பிக்கையும் குரு நம்பிக்கையும் மட்டுமே இதை கேளுங்கள். நம்பிக்கை இல்லாதவர்கள் தயவு செய்து நகர்ந்து விடலாம். அதாவது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே ஒரு குரு தன்னுடைய அவருடைய வாழ்வுக்கு வழிகாட்டுவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள், யோககாரகன் ராகு கொடுக்கின்ற நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை அத்தனையுமே அவருடைய கர்மாவின் பலனாகிய அணை போல தடுத்து விடுகின்ற சக்தி கர்மாவினுடைய கர்த்தாவாகிய ஆயுள்காரகனாகிய சனி பகவான். ஒரு மனிதனுடைய வாழ்வு சந்திக்கின்றோம். எத்தனையோ பேருங்க ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க, அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வழக்குல கோடி கோடியா சம்பாதிக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடையில பார்த்தீங்கன்னா அனுபவிக்கவே முடியாமல் அந்த மண்ணை விட்டு அவர்கள் மறைந்து போடுகின்றார்கள். அதற்கெல்லாம் கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள்காரகன் மட்டுமல்ல, இவன் ஆட்டுவிக்கின்றான் சனி பகவான். அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த இந்த சனி பகவானுக்கு ஒரே ஒரு வரிதான் இப்ப நான் பேச போறது. சாட்சிக்காரங்காலை விட சண்டைக்காரங்கால் சிறப்பு என்பதை போல இவன் பாதம் பணிவது நம்மை கண்டிப்பா காப்பாற்றும். சொல்வார்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான், அவர் தன்னுடைய இது நியதி தராசை சரியாக வைத்திருப்பார், யாருக்கும் ஈவு இரக்கம் தயவு தாட்சியம் பார்க்க மாட்டார்னு அது சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த எத்தனையோ பேர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலமா சொழி பிரசனம் பார்த்து வருகிறேன். எத்தனையோ பேருடைய வாழ்வை சந்தித்திருக்கின்றேன், அவருடைய ஜாதகத்தை புரட்டி பார்த்திருக்கின்றேன். இவனை நெருங்கினால், இவனை அணுகினால் நம் வாழ்க்கையை அவனே நகர்த்துவாங்க. நம்முடைய மனசோ உடம்போ தவறான பாதையை நோக்கி நகருமாயின் அதை தடுத்து நிறுத்துகின்ற சக்தி சனி பகவானுக்கு உண்டு. வெறும் தண்டனை மட்டும் அவன் கொடுக்கறது இல்லைங்க. நல்லா பாருங்களேன், நலனுடைய நல்லவன் நலன் கதை நமக்கு தெரியும். கடுமையான போராட்டத்தை சந்திக்கின்றார், எல்லாம் இழக்கிறான். இறுதியில் அவன் பார்த்தீங்கன்னா அந்த அரச பதவி அடைகின்றார். ஹரிச்சந்திர மகாராஜா அவருடைய வாழ்வும் அப்படித்தான். இறுதியில் எல்லாமே இழந்த அத்தனையும் நாடு மனை சொந்தம் பந்தம் அத்தனையும் அவன் அழைத்து விடுகின்றான். அது மட்டும் கிடையாதுங்க, இவனால் கொடுக்க முடியாதை சனி கொடுப்பதை எவன் தடுப்பான் என்பதுதான் என்னுடைய அனுபவம். திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய ஆறடி உயரத்துல ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அங்கு வருகின்ற அத்தனை பேருமே அவங்க கையினாலேயே நல்லெண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம், அவன் பாதத்தை தொட்டு வணங்கலாம். காரணம் என்னன்னா, சனி தன்னுடைய வலது கையில பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தை கையிலே வைத்திருக்கிறான். காரணம், சிவ என்னை பொறுத்தவரை குரு குரு ஒருவனை நம் வாழ்வை நடத்தி தரக்கூடியவன். தாயின் சுவையும் தந்தையின் துணையும் மனைவியின் அருமையும் அத்தனை குருவினுடைய அருமையும் நம்மை விட்டு நகர்ந்து விட்டால் நாம் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அந்த வகையில சிவனையே தன்னுடைய குருவாக கொண்ட ஒரு அற்புத சக்தி தான் அந்த சனீஸ்வர பகவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி ஜெயந்தி, இந்த சனி ஜெயந்தி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பதினோராம் தேதி ஆகஸ்ட் மாதம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. உங்க கையினாலே அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணி அவருடைய அருளை நீங்கள் பெற வேண்டும். ஒரு சனி சனி பகவானுடைய ஜெயந்தி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் இவர்களுக்கெல்லாம் ஜெயந்தி உண்டு. சமீபத்தில் தான் ஹயகிரி இவருடைய ஜெயந்தியை நாம் கொண்டாடினோம் நம்முடைய ஆலயத்தில். இந்த சனி ஜெயந்தி பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அவசியம் நீங்க வரணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, பன்னெண்டு ராசியில இந்த எட்டு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இவனை வந்து தரிசனம் செய்வது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எத்தனையோ பேர் நான் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமா இந்த ஆலயத்துல தொடர்ந்து வந்து அவன் மீது நம்பிக்கை வைக்கின்றார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் திருநள்ளாறு, குச்சனூர், பார்த்தீங்கன்னா இப்படி சில ஆலயங்கள், திருக்கொள்ளிக்காடு மாதிரி இருக்கிற மாதிரி திருத்தணியை அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த சனி பகவானுடைய ஆட்சி, அந்த சனி பகவானுடைய வலயம், அந்த சனி பகவானுடைய கருணை அந்த இடத்தில் நிரம்பி இருக்கிறது. ஒரு முறை நீங்க அத்தனை பேரும் இந்த எட்டு ராசிக்காரர்கள் மட்டுமல்ல மற்றவர்களும் வந்து இந்த இவனுடைய ஆலயத்துல இவன் பாதம் பணிவது சிறப்பு. இதற்கு அடுத்தபடியா சனி பகவானுடைய அற்புதமான விரதத்தை அடுத்த தொகுதியில நான் சொல்றேன்.